நமது ஆசிரமத்துடைய பிரதான பணி வர்ம சிகிச்சை பிளஸ் யோக சிகிச்சை. அதாவது எந்த ஒரு மருத்துவமும் இல்லாமல் நம்ம உடம்புல உள்ள நோய்களை நரம்புகளை தூண்டி செய்யக்கூடியது தான் வர்ம சிகிச்சை. ஸோ இந்த வர்ம சிகிச்சையை மாணவர்களுக்கு கட்டணம் இல்லாமல் நாற்பத்தி எட்டு நாள் குருகுல கல்வியாக கற்றுக் கொடுக்குறோம். அவங்களுக்கான தங்குமிடம், உணவு, பயிற்சி, புத்தகங்கள் எல்லாமே நமது ஆசிரமத்திலிருந்தே கொடுத்துருவோம். அதனால் விருப்பமுள்ள மாணவர்கள் நமது வைத்தியசாலையில் தங்கி இருந்து நீங்கள் வர்மக்கலை, யோகக்கலை, தியான சூட்சமங்கள் இதெல்லாம் கற்றுக்கிடலாம். இந்த மாதத்திற்கான மாணவ சேர்க்கை நடைபெறுது. விருப்பம் உள்ள மாணவர்கள் இந்த கட்டணம் இல்லாத பயிற்சியில் கலந்துக்கிடலாம். மாணவர்கள் அனைவரும் நமது சித்தர்களின் இறை ஞானமான இந்த வர்மக்கலை, யோகக்கலை, தியானக்கலையை கற்றுக்கொள்ள உங்களை அன்போடு அழைக்கிறோம். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். சிவாய.